அந்த 25 பிப்ரவரி மாதத்தில் ஓய்வு பெற்றேன். எனக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை. அதே மேலும் 33 வருஷம் 32 வருடம் ஆனபோது எனக்கு உடல்நிலை கோளாறு ஏற்பட்டு பணி நிறைவு செய்ய முடியாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று அறுவை சிகிச்சையெல்லாம் பெற்று செலவுகள் அதிகமானதால் இப்போ தற்சமயம் இப்போ 6-7 மாதங்கள் ஆகியும் எனக்கு எந்த பண பலனும் கிடைக்கவில்லை. குடும்பத்தில் இப்போ ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததுனால எனக்கு வேறு எதுவும் விவசாயமோ எதுவோ எந்த தொழிலுமே தெரியாது. அதனால் இந்த பண பலன்களை உடனே வழங்க வேண்டும்னு.
இது வாரிசு அடிப்படையில் வேலையும் கொடுக்கணும் கேட்டு.
என்ன கஷ்டப்படுறீங்க?
இந்த பொண்ணு உட்காந்தா 10 பேர் மத்தியில ஐயோ மச்சான் செக்கிங் போட்டு ஆயிட்டான், என்ன மச்சான் சௌக்கியமானா மானங்கிட்டு போய் தலைமறைவாவி இப்படி வேற கெட்ட பிள்ளை வேஷம் போட்டு கண்ணாடி போட்டு தொப்பி போட்டு தலை குனிஞ்சி சொந்த பந்த மத்தியில ஒரு கட்டி தட்டி தடுமாறி தழுவி வாங்க நல்லா இருக்கிறீங்களா, வாங்க காபி சாப்பிடலாம், ஒரு டிஃபன் சாப்பிடலாம்னு கூப்பிட்டு பேசக்கூடிய நோக்கம் இல்லாம தலைமறைவாதி ஏதோ ஒரு கொள்ளையடிச்சு திருட மாதிரி ஒரு சொந்த பந்த மத்தியில அந்த மனசுல அந்த ஓய்வு பெற்ற காலத்து கூட பகிர்ந்து கொள்ள முடியாம ஒரு சூழ்நிலையில நடமாடி நடப்பணமா போயிட்டு இருக்கிற நேரத்துல ஏதோ அந்த அரசாங்கம் அந்த நலத்திட்ட உதவி மாதிரி இந்த கஷ்டப்பட்டு வேறு சின்ன பணத்தை கேட்கற, வேற ஒன்றும் கேட்கல, இலவசமா கொடுங்க, இலவச பாஸ் கொடுங்க, இல்லை இலவச நிலம் கொடுங்க, எங்களுக்கு ஓய்வு பெற்ற இது கொடுங்க அப்படின்னு கேட்கல. உழைச்சி வேறு சின்ன கஷ்டப்பட்ட சேர்த்து வச்சிருந்த சிறு சேமிப்பு இந்த பிஎஃப் பணத்துல கிராஜுவிட்டிய லீவு சரண்டர் லீவு கொடுக்காம சேர்த்து வச்ச அந்த சரண்டர் பணத்தையாவது ஏதோ ஒரு பகுதி பணமாவது ஒரு 20 லட்சம், ஒரு 10 லட்சம், ஒரு 5 லட்சம், ஒரு கால்வாச ஒரு 3 மாசம் கழிச்சு ஆமா ஒரு 6.5 லட்சம், ஒரு 5 லட்சம், ஒரு வருஷம் கழிச்சு ஒரு 5 லட்சம், இப்படி பிட்டு பிட்டா ஒரு தரதரமா கொடுத்தா கூட அந்த மனுஷனுடைய அந்த உழைச்ச வேறு இந்த கஷ்டத்தெல்லாம் ஒரு மன ரீதியில பாதிப்பு இல்லாம.
இன்னொரு குறையும் என்ன சொல்கிறேன்னா, பென்ஷன், பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா இருக்கிற மகளிருக்கெல்லாம் ரொம்ப புண்ணியமாக இருக்கும். அதை நிறுத்திட்டீங்க. ஏதோ ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறத கூட கொடுத்தீங்கன்னா, அதுமாரி கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும். எதுவுமே இல்லாத பென்ஷன் திட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை. எங்களுக்கு பென்ஷனும் கிடையாது, வாரிசு வேலை இல்லை. அந்த குடும்பத்தை நாங்கள் எப்படி தான் கொண்டு வர்றது? ஆனால் சாவாத உயிர் மட்டும்தான் எங்களுக்கு இருக்குது. இதை தயவு செஞ்சு இதை பார்த்து எங்களுக்கு உடனே வந்து எல்லாம் செய்ய நல்லது செய்கிற மாதிரி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.